பாட்டல் ராதா படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எதை பேசுது அப்படின்னா, இது வந்து குடிநோயாளிகளின் பிரச்சனை பத்தி தான் பேசுது. அவங்க எப்படி ஒரு சமூக தனிமையையும் குடும்பத்துல இருந்தும் வெவ்வேறு பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றாங்க, அவங்க எப்படி பிரச்சனையான ஒரு மனிதரா மாறுறாங்க அப்படின்றது தான் பாட்டல் ராதா பேசக்கூடிய. ராதாமணி அப்படின்ற ஒரு மேஸ்திரி குடி காரணமா தன்னுடைய சமூக அந்தஸ்தையும் பணியிடத்துல வந்து டீக்ரேடும் ஆகி ஒரு சித்தாளா மாறுறதும், சித்தாள் வந்து மேஸ்திரியா மாறி அந்த மேஸ்திரிக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒரு ராதாமணி குடிச்சு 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 கடைசியில பாட்டல் ராதாவா மாறி அவர் திருந்தினாரா இல்லையா அப்படின்றதுதான் கதை. படத்தோட ஓப்பனிங்கே ஒரு கான்ட்ராக்டர், பில்டிங் கான்ட்ராக்டர் எடுத்திருப்பாங்க. அங்கே டைல்ஸ் ஒட்டுறதுக்காக இவரை கூட்டிட்டு போயிருப்பாங்க. அங்க வந்து சித்தாள் மேஸ்திரி ஆயிருப்பான். ஏன்னா இவர் குடி. அந்த சித்தாளுக்கு கீழே இவர் வேலை செய்யாம பிரச்சனை பண்றது தான் ஓவர் சலம்பல் விடுறது. அங்க பிரச்சனை பண்ணிட்டு, ஏய் நீ பாரு, நீ வந்து அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தானே கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுவ, நான் பாரு ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து நான் பண்றேன்னா இல்லையா பாரு அப்படின்னு சவால் விட்டுட்டு அங்கேருந்து தன்னோட பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு நேராக ஒயின் ஷாப்புக்கு தான் போவார். அடுத்த வேலையை தேடி போக மாட்டார். ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து சலம்பு சலம்பு சலம்புன்னு சலம்பி தன்னோட வாழ்க்கையை, தன்னை நம்பி இருக்க குழந்தைகள், மனைவி அப்படின்னு எல்லாரையும் துயரத்துக்குள்ளாக்கக்கூடிய ஒரு மனிதனா இருக்கிறவன் தான் பாட்டல் ராதா. கடைசியில என்ன ஆகும் அப்படின்னா, இவன் வந்து ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து எல்லாரையும் பகைச்சிட்டு வேலை வெட்டிக்கும் போகாம ஃபுல்லா குடிச்சிட்டு வீட்டிலேயே கிடப்பான். ஒரு நாள் நைட்டு வந்து ஜான் விஜய் வந்து கதவை தட்டுவார். தட்டி உடனே, நீங்க தான் மேஸ்திரி ராதாவா அப்படின்னோடனே, ஆமா நான் தான் அப்படின்னோடனே, இல்லை அண்ணா நகர் பக்கம் ஒரு ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீட்டில் வந்து டைல்ஸ் ஒட்டணும், நீங்கள் தான் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள் அப்படின்னு சொன்னாங்க, வர முடியுமா அப்படின்னோடனே இவனுக்கு கெத்து தாங்க முடியாது. அப்படியே ஒய்ஃப்ட்ட சொல்லுவான், பாத்தியாடி திறமையான ஆள்னா எல்லா இடத்துக்கும் தேடி வருவானுங்க அப்படின்ட்டு அப்படியே கிளம்பி போகாம அந்த கான்ட்ராக்டரை போய் நைட்டோட நைட்டா வீட்டை தட்டி எழுப்பி, டேய் பாத்தியா சொன்ன பாத்தியா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீ வேலை பார்த்துட்டு என்னை தூக்கி அடிச்ச இல்லை, நீ பாரு ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வேலை வந்திருக்கு பாரு அப்படின்ட்டு அவன்கிட்டே கேட்பான், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு? அவன் ஏழாயிரம் அப்படின்வான். அதை வச்சு கெத்து காட்டி அவங்க கூட ஏறி போவான். கடைசியில் அது என்ன அப்படின்னு பார்த்தா அது வந்து மது அடிமைகள் மறுவாழ்வு மையம். அவனோட ஒய்ஃபே ஃபோன் பண்ணி என் புருஷன் ஓவராக குடிக்கிறாப்புல கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக பண்ண ட்ராமா தான் இது. அந்த மது அடிமைகள் மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கப்படக்கூடிய பாட்டில் ராதா திருந்தினானா, மறுபடியும் குடும்பத்துக்கு பயனுள்ள ஒரு மனிதனாக, சமூகத்துக்கு பயனுள்ள ஒரு மனிதனாக மாறினானா, என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தோட கிளைமாக்ஸ். இந்த படத்தோட கதையும் அதுதான். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் ரொம்ப எக்ஸலண்டான ஒரு மேக்கிங். எந்த இடத்துலையுமே ஒரு தொய்வோ ஒரு போரிங்கோ எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த கதையோட டேஞ்சர் என்ன அப்படின்னாக்கா, இது வந்து குடிக்கு எதிரான படம், குடிக்கு எதிரான ஒரு பிரச்சார படம். குடிக்கு எதிராக யார் யார் படம் எடுப்பாங்க? அரசாங்கம் ஏகப்பட்ட படம் எடுக்கும், நிறைய என்ஜிஓஸ் படம் எடுப்பாங்க. மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து குடிக்கு எதிரான படம் பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு தோணும். ஆனால் ஃப்ரேம் பை ஃப்ரேம் விசுவல் பண்ணி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து சிரிச்சு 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 தேட்டரே வந்து மாஞ்சிடும். அந்த அளவுக்கு காமெடியாக மேக் பண்ணியிருக்காங்க. குரு சோமசுந்தரத்தோட நடிப்பும் ரொம்ப எக்ஸலண்டாக ஒரு ரியலாகவே ஒரு குடிகாரன் வந்து எப்படி வந்து நடிப்பான் அப்படின்றதுல வந்து ரொம்ப எக்ஸலண்டாக குரு சோமசுந்தரம் பண்ணியிருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க வரக்கூடிய குடிகாரர்கள் பண்ணக்கூடிய சேட்டைகள், குடிகாரர்கள் பண்ணக்கூடிய பொய்கள், அவர்கள் பண்ணக்கூடிய அடாவடிகள், தப்பி ஓடுறதுக்கு நடக்கிற முயற்சிகள் அப்படின்னு ஒரு மது அடிமைகள் மறுவாழ்வு மையத்தில் என்னென்னவெல்லாம் நடக்குமோ அதையெல்லாம் ரொம்ப எக்ஸலண்டாக வந்து பண்ணியிருக்காரு டைரக்டர். ரொம்ப முக்கியமாக மது அடிமைகள் மறுவாழ்வு மையத்தில் ஃபில்ம் போடுவாங்க. அப்படி இந்த சென்டரில் வந்து ஷஷாங்க் ரிடம்ஷன் படம் போடுவாங்க. எவ்வளோ உலக புகழ்பெற்ற படம். அந்த படத்தை பார்த்துட்டு வந்து இந்த பாட்டல் ராதாங்கிறவனுக்கு ஒரே ஹாப்பி, தாங்க முடியாது. ஏன்னா அந்த படத்தில் அந்த ஹீரோ ரெண்டு பேருமே தப்பிச்சு ஒரு இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சேருவானுங்கல்ல, தப்பிச்சு போவானுங்க. ஜெயிலில் அடைக்கப்பட்ட ரெண்டு பேரும் தப்பிச்சு போகிறது தான் ஷஷாங்க் ரிடம்ஷன் படத்தோட கதை. இவனும் என்ன பண்ணிடுவா, இந்த படத்தை பார்த்துட்டு நம்மளும் இங்கேருந்து தப்பிச்சிடணும் அப்படின்ட்டு அதுக்கு வந்து அந்த படம் மாதிரியே அவன் தப்பிக்க ட்ரை பண்ணுறது. கடைசியில் வந்து ஒரு நைட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் வந்து நம்ம லொல்லு சபா மாறன் அங்கே அவரும் குடிகாரரும் அங்கே அட்மிட் ஆகிருப்பார். அவர்கிட்ட போய் தட்டி எழுப்பிட்டே போயிட்டு வரட்டுமா, கிளம்புறேன், நீயும் வர்றியா அப்படின்னு கேட்குற இடமெல்லாம் பிச்சு எடுத்துட்டாப்புல. அதே மாதிரி தப்பி வந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி இப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து போகிறதே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு விறுவிறுப்பாகவும் சிரிக்க சிரிக்கவும் விஷயத்தை வந்து பெயின்ஃபுல்லாகவும் வந்து சொல்லியிருப்பார். ஆனால் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப் வந்து full and full sentiment, serious, பாசக்காட்சிகள் அப்படின்னு நிறைய நிரம்பி இருக்கு. குடிநோயாளிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் குடிக்க ஆரம்பித்து அவர் அடிக்ட் ஆகுறதுக்கு பல ஸ்டேஜஸ் இருக்குது. நிறைய படிப்படியாக தான் அவங்க அந்த குடிநோயாளியாக மாறுவாங்க. அது வரைக்கும் அவங்க அது வரைக்கும் அவங்க நிறைய பொய் சொல்லுவாங்க, பணம் இல்லைன்னா திருடுவாங்க, என்ன பொய் வேணாலும் சொல்லுவாங்க. தன் மனைவிக்கு வந்து உடம்புக்கு சரியில்லை, அவங்க சாவ கிடக்குறாங்க, தன் பிள்ளைக்கு இருதய பிரச்சனை, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, காசு வேணும் அப்படின்லாம் கேட்பாங்க. நிறைய குடிநோயாளிகளை நானும் பார்த்துருக்கேன். அது அப்படியே வந்து அந்த படத்தில் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க எந்த ப்ராப்ளமும் இல்லை, செகண்ட் ஹாஃப்லையும் எந்த பிரச்சனையும் இல்லை, தேவையில்லாத சீன் அப்படின்னு ஒரு சீன் கூட இல்லை. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல வந்து நிறைய சீன்ஸ் வந்து லெங்க்தி சீன்ஸாக இருக்குது. பிரமாதமான கிராஃப்டோட தான் இப்பவும் அந்த படம் ரொம்ப பிரமாதமான கிராஃப்டோட தான் இருக்குது. ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் செகண்ட் ஹாஃப்ல வந்து குறைச்சிருக்கலாம் அப்படின்றது இந்த படத்தோட சிறப்பான விஷயங்களா நான் பார்க்கறது. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறவர் தினகரன் சிவலிங்கம் ரொம்ப எக்ஸலண்டான ஒரு ஸ்கிரிப்டை வந்து எழுதியிருக்காரு. டயலாக்கும் சரி, காமெடிஸும் சரி, எல்லா இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆகி ரொம்ப ரியலாகவும் குடிகாரரோட வாழ்க்கை எவ்வளோ வந்து துயரமானதாக இருக்குது அப்படின்றத பிரச்சாரமாக சொல்லாமல் சிரிக்க சிரிக்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க சொன்னவர் செகண்ட் ஹாஃபில் நம்மளை சீரியஸாக வந்து அதில் வந்து கமிட் பண்ண வைக்கிறார். ஐயோ இவனோட குடும்பம் என்ன ஆகிடுமோ அப்படின்னு நம்மளையும் நம்மளும் நாமளும் அவனோட சேர்ந்து ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு டைரக்டர் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக எழுதி அதை வந்து பிரமாதமாக மேக் பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம், இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக தெரிவு செய்யப்பட்ட ஆர்டிஸ்ட், இந்த படத்தில் நடிச்சிருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே மிக முக்கியமான ஒரு எதிர்காலம் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே பேசப்படும், எல்லாமே பரவலாக அறியப்பட்ட நடிகர்கள் தான். குரு சோமசுந்தரம், லொள்ளு சபா மாறன், ஜான் விஜய் அப்படின்னு ஏகப்பட்ட பிரமாதமான ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சிருக்காங்க. ஜான் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அந்த மது அடிமைகள் மறுவாழ்வு மையத்தோட நிர்வாகி, அவர் தான் அதோட ஃபவுண்டர். அவரை நம்ம வழக்கமாக வந்து வில்லை அப்படி தானே பார்த்து வச்சுருப்போம். ஆனால் அவர் ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டான மது அடிமைகள் மறுவாழ்வு மையத்தை மேக் பண்ணக்கூடிய ஒரு என்ஜிஓ நிறுவனர் அப்படின்ற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காரு. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஆனால் நிறைய இடங்கள்ல அவர் ஒரு அட்வைஸ் தொனியில நிறைய விஷயங்கள் பேசுறது ஒரு சிறிய அளவு சலிப்பை அந்த படத்துல ஏற்படுத்துது. ஆனா இது இல்லாம இந்த படம் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்கவும் முடியாது. ஏன்னா குடிக்கு எதிரான படம் அப்படிங்கும்போது அந்த விஷயங்களும் அதுல இருக்கணும் அப்படின்றதுனால நாம் அதுலையும் குறை சொல்றதுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இப்பதான் பிறந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல புதிய முயற்சிகள், ரொம்ப நல்ல படங்கள், சூப்பர் ஹிட்டான படங்கள் பல படங்கள் தமிழ்ல வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இது வரைக்கும் எந்த படமும் வந்து பெருசா வந்து கவனம் பெறல, பெருசா ஓடவும் இல்லை. ஆனா பாட்டல் ராதா படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் நன்கு ஓடக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஃபில்மாக நிச்சயமாக கொண்டாடப்படும், பாராட்டப்படும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா குடிக்கு எதிரான படம் அப்படின்னும் போது அது ஒரு பிரச்சார படமாக தான் எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனால் இந்த படம் எங்கேயுமே பிரச்சாரம் பண்ணல, குடிக்கு எதிரான படம் தான். ஆனால் ஒரு பிரச்சாரம் இல்லாமல் ஒரு ஃபில்மா இந்த படத்தை மாற்றிருக்காரு தினகரன் சிவலிங்கம். அதில் அவர் எக்ஸலண்டாக வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கு இது முதல் படம் மாதிரியே இல்லை. அந்த வகையில் இந்த படத்தை நாம கொண்டாடணும், அந்த டைரக்டரையும் ரொம்ப பாராட்டணும், இதுதான் விஷயம். ஆனால் குடி பற்றி எனக்கு ஒரு பார்வை இருக்கு. அதை நான் கல்ச்சராகவோ பண்பாட்டு ரீதியாகவோ நான் பார்க்க மாட்டேன். குடியை ஒழிக்கவே முடியாது. மனித குலம் இருக்கிற வரைக்கும் குடி இருந்துட்டே தான் இருக்கும். ஆனால் கட்டற்ற குடியும் அடித்தட்டு மக்களோட பொருளாதார கலாச்சார வாழ்க்கை காரணமா அவங்க ரொட்டீனா வந்து குடிச்சிட்டே இருக்கிறதும் நிச்சயமா கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதே போல இளம் வயதினர் ட்ரக்ஸுக்கும் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுலயும் பெரும் கட்டுப்பாடுகள் தேவை. மது பற்றிய என்னோட பார்வை இதுதான். என்னோட Arulsview சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.